பேதாசுதன் பரிஸ்டாவின் பெயராலே ஆமேன் மரியே வாழ்கின்ற வார்த்தை ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்கள் அவர் மெய்க்கு மாடுகள் ஆக்னாலேஜ் தட் லார்ட் இஸ் காட் இ அஸ் அண்ட் வி பிலாங் டு Him வி ஆர் His பீப்புள் வி ஆர் His ஃபிளாக் திருப்பாடல்கள் அதிகாரம் நூறு verse மூன்று பிறருக்கு பயந்து நன்மையானதை விட்டுவிட்டு தீமையை செய்ய முற்படாதீர்கள் தீயவர்களுக்கு கீழ்ப்படியாமல் விட்டுவிட்டால் எனக்கு அப்படி ஆகிவிடும் இப்படி என்று கவலைப்படாதீர்கள் நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கடவுளாய் இருக்கின்றார் என்று முதலில் உணருங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்மை படைத்தவர் அவர் நம்மை என்றும் வழி நடத்தி அவருக்குரிய தூயை இறைக்குள்ள மக்களாக நம்மை பாதுகாக்கின்றார் இயேசு கேப்புகள் மரியே வாழ்க ஆமேன் வீரை வீரைவில்ல்வா உன்னடியேணை தேற்றவா அன்பனி வீரை விள்வா அன்பனி வீரை வா உன்னடியேணை தேற்றவா அன்பனி வீரை வெல்வா பாவ சுமையால் படருகின்றேன் பாதை அறியாது வருந்துகின்றேன் பாவ சுமையால் படருகின்றேன் பாதை அறியாது வருந்துகின்றேன் காட்டும் உ பாதை உம்மையே நான் பாதம் பணிந்து வேண்டுகின்றேன் அன்பனை வீரை வெள்வா உமாடியனை தேற்றவா அன்பனே வீரை வெள்வா அமைதி வாழ்வை அருளை அளிக்க வேண்டுகின்றேன் அமைதி வாழ்வை தேடுகின்றேன் அருளை அளிக்க வேண்டுகின்றேன் வாழ்வின் உணவை உண்மையே நான் வாழ்வின் உணவை உம்மையே நான் வாழ்வு அளிக்க வேண்டுகின்றேன் அன்பனை வீரைவள்வா உமரியேனை தேற்றவா அன்பனை வா